ஒரு முறை பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றிருந்தார். அங்கே விருந்தொன்றில் கலந்து கொண்டார். அப்போது மது பரிமாறும் பெண் ஒருத்தி எல்லோருக்கும் மது கொண்டு வந்து வைத்தாள். அப்போது நீதிபதி, நன்றி, நான் குடிப்பதில்லை, எனக்கு வேண்டாம் என்றார் அவர். ஒரடியாக மறுக்காதீர்கள், எதிலும் தீவிரமாக இருக்க வேண்டாம். சிறிதளவு குடிப்பதால் எந்த கெடுதலும் வராது, கொஞ்சம் குடியுங்கள் என்று வற்புறுத்தினாள் அவள். அம்மணி, சிலவற்றில் தீவிரமாகத்தான் இருந்தாக வேண்டும். விட்டு கொடுத்தல் என்பதே கிடையாது. ஒரு பெண்ணை கற்புடையவர் என்று சொல்லலாம், கற்பிழந்தவள் என்று சொல்லலாம். கொஞ்சம் கற்புடையவள் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டார் அவர். திகைத்த அவள், என்னை மன்னியுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றாள். இனிய மக்களே, ஒருவேளை இந்த நீதிபதி தமிழக முதலமைச்சராக இருந்திருந்தால் மதுக்கடைகளே இருந்திருக்காது என்று நினைக்கிறேன். மது இன்றைய இளைய தலைமுறையை அடிமைப்படுத்தியுள்ளது. மனமாற்றமடைய இவரை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். முதலில் நண்பர்கள் கொஞ்சமாக குடி என்பார்கள். கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் கூட வைக்காம எல்லாத்தையும் குடிச்சிட்டான் குடிகார பையன் என்று கேலி செய்வார்கள். குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு விளைவிக்கும் என்பார்கள். எனக்கு தெரிந்து நாட்டுக்கு கேடோ இல்லையோ, வீட்டுக்கு மனைவி பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப கேடு. குடி பழக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ள மன உறுதி வேண்டும். சரி மக்களே, இந்த கதை பிடித்திருக்கா? தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்க கதை கேளு என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.